எட்டாம் பாவம் தான் நாம போன ஜென்மத்துல செய்ததினுடைய விளைவுகளை தண்டனையாக கொடுப்பது. அப்போ மனித பிறப்பினுடைய வாழ்க்கையில இந்த பூமியில ஒருத்தர் சிறப்புற வாழல, அதிக வட்டி கொடுக்கிறார், அதிக நோயால் அவதிப்படுகிறார், அதிகம் அவமானம் படுகிறார், அதிக வழக்குகளில் சிக்குகிறார், இந்த மனித பிறப்பு ஏண்டா பிறந்தோன்னு ஒருத்தர் சிந்திக்கிறார் அப்படின்னா அது முழுக்க எட்டாம் பாவம் வலுவாக இருப்பதினுடைய பிரதிபலன். அப்போ இந்த எட்டாம் பாவத்தினுடைய மறுவடிவ கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான் தாமா. எட்டாம் பாவத்தினுடைய மறுவடிவம் யாரு? கேது. அப்போ இந்த கேது எந்த கிரகத்தோடு தொடர்பானாலும் அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் துண்டிக்கப்படும் அப்படின்றதுதான் யதார்த்தம். கேதுனாலே கயிறு, கேதுனாலே என்ன? கயிறு. இப்ப நம்மளை கையும் காலையும் கட்டி போட்டா செயல்பட முடியுமானா முடியாது இல்லையா? அது போல கேது பார்க்கின்ற கிரகத்தை கேது கட்டி போட்டு விடுவார் என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம்.